ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்த உறவுகள் விருச்சக ராசிக்கு பெரும் பலன் தருவது இல்லை. பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியை சனீஸ்வர பகவான் மீன ராசியிலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்க்கறதுனால நிச்சயமாகவே வந்து விருச்சக ராசிக்கு வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளி, பங்காளி, தொடர்புகள் இவங்க எவ்வளோ தான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுருந்த நபர்களே இருந்தாலும் கூட அவங்க வந்து கொஞ்சம் சுயநலமாக யோசிக்கிறது, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் போயிடுறதுன்னெலாம் சில சூழ்நிலை அவங்க செய்யணும்னு நினச்சா கூட அவங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இவங்களுக்கு பெரும்பாலும் அவங்களால உதவி செய்ய முடியாத சூழ்நிலை. ஏன்னா அவங்களுடைய நெருக்கடியான நிலை மிகவும் கடினமாக இருக்கும். இப்போ ஒன்றுமே கிடையாது, விருச்சக ராசிக்கு வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா இவங்க இவங்க அவங்கக்கிட்ட பெருசாக எதிர்பார்க்குறாங்க, எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலுமே கூட அவங்க சுச்சுவேஷன் இவங்களுக்கு சரியாக ஹெல்ப் பண்ண முடியாது. அந்த ஒரு தாமதம் இருக்கும். அவங்க இவங்களுக்காக செய்யக்கூடிய செயல்களில் தடைகளை எதிர்கொள்வாங்க. ஏன்னா சனி ஏழாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால இப்போ தொழில் கூட்டாளிகள் இருந்தாலுமே கூட பெரிய அளவுக்கு ஒற்றுமை இருக்காது. இவங்க மாடு மாதிரி வேலை செஞ்சால் கூட அவங்க வந்து நீட்டாக என்ன ஏது என்ன ஆச்சு கணக்கு வழக்கு பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல இவங்க கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். கோவப்பட்டாங்கன்னா பயன் கிடையாது. அவங்க வந்து என்ன தான் எஃபர்ட் போட்டாலுமே இவங்களுக்கு அது பெரிய நிறைவு திருப்தி தராது. இப்போ வாழ்க்கை துணை இவங்களுக்கு மாடு மாதிரி உழைக்கிறாங்க, தன்னுடைய கணவருக்காக எல்லா விஷயத்தையுமே அனுசரித்து போகிறாங்க, விட்டு கொடுத்து போகிறாங்க. இல்லை ஒரு சில விஷயங்களில் தியாகமே பண்ணால் கூட இவங்களுக்கு அது ஒரு திருப்தியாகவே தெரியாது. விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவர் இந்த பெண்ணுக்காக எவ்வளோ வேணாலும் விட்டு கொடுத்து போவார், எவ்வளோ அனுசரித்து போவார், எவ்வளோ விஷயங்களை அனுசரித்து விட்டு கொடுத்தும் தியாகம் செஞ்சாலும் கூட இந்த விருச்சக ராசி பெண்ணுக்கு ஒரு நிறைவு இருக்காது. தன்னுடைய கணவர் தனக்காக இதை பண்ணலாம் அதை பண்ணலான்ற எண்ணம் இருக்கும் ஒழிய அவங்க பண்ணது எது அப்படின்றத யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா சனியுடைய தொடர்பு அங்கே இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த தடை தாமதம் அவர்களுடைய செயலில் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். சில விஷயங்களில் கொஞ்சம் அவங்களுடைய செயல்பாடுகள் தடைப்படுறது, தாமதமாகிறது. அவங்க சுயமாக ஒரு முயற்சி செய்கிறாங்க. இப்போ உங்கள் கணவர் வந்து ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு, அப்போ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். சடனாக வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தடைப்பட்டு நிற்கிறது, எதிர்பார்க்குற அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. அதே மாதிரி தொழில் கூட்டாளிகளும் அப்படி தான். இந்த சமுதாயமும் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சாலுமே கூட அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு அது நிறைவு தராது, ஒரு திருப்தி இருக்காது. ஒருத்தவங்களுக்கு நூறுரூவா காசு கொடுத்து ஒரு ஒரு சாதம் வாங்கி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்கன்னா கூட என்ன பண்ணிட்டாங்க, ஜஸ்ட் ஒரு வேளை சாப்பாடு. ஆனால் அது அவங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ற விதத்தில் அது எதிர்பார்ப்பு உங்களுக்கு சின்னதாக காட்டும். அதனால் எதிர்பார்ப்புக்களை குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் அது வந்து உங்களுக்கு திருப்தி தரலைனாலுமே கூட நீங்கள் பெருசாக அதில் ஒரு ஈடுபாடு, அதில் ஒரு பெரிய ஆசையை நீங்கள் வைக்காத போது அது உங்களுக்கு நிறைவாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். ஏன்னா தொடர்புகளுக்குரிய நபரும் சரி, வாழ்க்கை துணையும் சரி, தொழில் கூட்டாளிகள், உயர்ந்த மனிதர்கள், அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடியது என்ன சொல்லணுங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம். ஏன்னா உங்கள் வேலைக்கு தனஸ்தானம் அது. அப்போ அந்த இடத்துல அது ஒரு நிறைவு கொடுக்காது. இப்போ நீங்கள் வேலை மாடு மாதிரி செய்கிறேன் சார், காலைல ஆரம்பித்தா நம்ம பொழுதுக்கும் செய்கிறோம், நேர காலம் பார்க்காம வேலை செய்கிறோம், என்னுடைய முதலாளிக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படி, ஆனால் அவங்க எனக்கு என்ன என்ன பெருசாக பண்ணதில்லைன்ற மாதிரி ஒரு அதிருப்தி இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி அதிருப்தியை கொடுக்கும். அந்த இடத்துல மனசுக்கு ஒரு நிறைவு கொடுக்காது, மனசளவில் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும், மனசுக்குள்ளே ஒரு குழப்பத்தை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா விருச்சக ராசி எதை பற்றியும் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான அந்த தொடர்புகளுக்குரிய இடம் வந்து சனியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால கிடைக்காமல் இருக்காது, கொஞ்சம் தாமதமாகும். இப்போ வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பர்டைஸ் எதிர்பார்க்குறீங்க, அவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும், எனக்காக அவங்க நின்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். அவங்க செய்ய மாட்டேன்னு சொல்ல போகிறது கிடையாது, செய்யறதில் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். அதே மாதிரி தொழில் கூட்டாளிகளும் கூட சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கத்தான் செய்யும், அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க, கோவப்படாதீங்க. நிச்சயமாக விருச்சக ராசி இந்த காலகட்டம் கோபம் நிச்சயம் பயனற்றது. அதனால் நிதானம் தெளிவு அவசியம் தேவை. சில அனுபவ அறிவுகளும் ஏற்படும். வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்க போது நிச்சயமாக நீங்கள் கூடுதல் கவனம் தேவை. அது ரொம்ப நல்லதும் கூட, அது உங்கள் நன்மைக்காகவே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.